K S cattle farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இன்றைக்கி விற்பனை பதிவில் நாலு கன்றுகள் விற்பனைங்க. நாலில் மூணு நல்ல ரத்தச்சவடையில் வரக்கூடிய நல்ல நெடுபடியான நல்ல துடி துடிப்பான நல்ல தெளிவான காளை கன்றுகளுங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா மயிலை காளை கன்று முதலாவது விற்பனை பதிவு பார்த்துடலாமுங்க. மூணுமே நாலுமே வந்து பார்த்தோம்னா நல்ல தெளிவான கன்றுகளை கொண்டு வந்திருக்கிறோங்க. செலக்டடான கன்றுகளை கொண்டு வந்திருக்கிறோம். நண்பர்கள் எந்த கண்ணை பிடிச்சாலும் என்ன தேதியில் பதிவிட்டிருக்கிறோம், என்ன விவரங்கள் நம்ம சொல்லியிருக்கிறோம், என்ன விலை நிலவரம் சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக பார்த்துட்டு நீங்கள் பொறுமையாக கூப்பிட்டு நிதானமாக நீங்கள் புக் பண்ணி அட்வான்ஸ் பண்ணி புக் பண்ணிக்கலாமுங்க. எந்த பதிவாக இருந்தாலும் முழுமையாக கேளுங்க. அப்போ முழுமையாக பார்த்தீங்கன்னா மட்டும்தான் அடுத்தடுத்த நாள் போடக்கூடிய வீடியோக்கள் உங்கள் மொபைல் ஃபோனுக்கு யூடியூப் நீங்கள் ஆன் பண்ணதையுமே வந்து நிற்குங்க. வீடியோவில் நம்ம முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது நல்ல ஒரு ரட்டநாடி உடம்பு ரட்டத்தமிழ் அமைப்பில் நல்ல ஒரு மிக மிஞ்சின உடற்கட்டில் ஒரு தெளிவான ரட்டத்தமிழ் அமைப்போட நல்ல மயிலில் வரக்கூடிய நல்ல ரட்டநாடி உடம்புங்க. வால் சன்னம் நல்லா அருந்தாடையிலைங்க, தொப்புள் கூடிய இறக்கம் இல்லாமல் நல்ல இரட்டை தமிழ் கோபுரத்தமிழ் அமைப்புன்னு சொல்லக்கூடிய நல்ல ரட்டநாடி உடம்புல ரட்டத்தமிழ் அமைப்புங்க. அடிவயிறு தொங்கல் இல்லாமல் நல்ல ஒரு ஜெய்ஜாண்டிக்கான ஒரு மயிலை கண்ணுங்க. நல்லா சோ குவாலிட்டியான மயிலை கண்ணுன்னு சொல்லலாமுங்க. உடம்பு பொறுத்தளவுக்கு மிக மிஞ்சின உடம்புங்க. இன்றைக்கி இந்த மாதிரி உடம்புல அதிக அளவில் கன்றுகள் பிறக்கறதில்ல. நல்ல மாடுகள் வச்சுருக்கிறவங்ககிட்ட இந்த மாதிரி கன்றுகள் இறங்குதுங்க. நல்ல புறமாட்டில் அகலமும் நல்ல நெடுபுடியான நீளமும் பார்த்திங்கன்னா எட்டு ஒம்பது மாதம் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான நல்ல புறமாடு ஏற்றத்தில் வால் சன்னத்தில் இருக்கக்கூடிய தெளிவான மயிலை காளை கண்ணுங்க. கால் கருப்பு ரொம்ப தெளிவாக இருக்குங்க. கண்ணு சுறுசுறுப்பு படபடப்புலையும் நல்ல படபடப்பு இருக்குங்க. வலது பக்கம் மச்சத்தோடு இருக்குதுங்க. வலது பக்கம் மச்சத்தோடு இருந்தால் வந்து பார்த்தோம்னா அடு அதிகப்படியான நண்பர் நண்பர்கள் வந்து கேட்பீங்க. கேட்கும்போது நம்ம கொடுக்க முடியாது. இன்றைக்கி வந்திருக்குது, நீங்கள் பார்த்து தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. யார் முதல்ல பார்க்குறீங்களோ, யாருக்கு கண்ணு பிடிக்குதோ நீங்கள் பார்த்து கூப்பிட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. மற்ற ஏதாவது விவரங்கள் வேணாலும் ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் வாட்ஸ்அப்பில் நீங்கள் தெளிவாக வாங்கிக்கலாமுங்க. இந்த கண்ணை பொறுத்தளவுக்கு வயது ஒரு ஒம்பது மாதம்ங்க. சுழி சுத்தம், கைகால் கருப்பு நல்லா தெளிவாக இருக்குதுங்க. குழாம்புகள்னாலும் ரொம்ப தெளிவான குழாம்பு. புறமாட்டிலையும் சரி முன்மாடும் சரி அகலம் நீளம் உயரம் கால் வலு உங்களுக்கு குழாம்புகள் எல்லாமே வந்து தெளிவாக இருக்கும். உடம்புல நல்லா ரெட்டநாடி உடம்பாக இருக்குங்க. இந்த ஒம்பது மாதமான சுழி சுத்தமான மயிலை காளைக்கன்று இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டோம்னா இருபத்தி ஒம்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. நல்ல உடற்கட்டில் மற்றபடி இந்த கண்ணை பற்றி வர்ணித்து சொல்கிற அளவுக்கு ஒன்றுமே இல்லைங்க. அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா சுத்தம், கைகால் சுத்தம், உடம்பு சுத்தம், ரெட்டநாடி உடம்பு எல்லாமே இருக்குது. கண்ணுகளை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு இந்த கண்ணை வந்து பார்த்திங்கன்னா உடனே வாங்கக்கூடிய அளவுக்கு விவரங்கள் தெரியுங்க. வால் சன்னம் எவ்வளோ பெரிய உடம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா வால் வந்து தடிவாலோ பட்டவாலோ உழுகாமல் நல்ல வால் சன்னத்தில் அதனால் ஒரு வாலடக்கமான மாடாக உளுந்துருக்குதுங்க. சாட்டை வராட்டு இருக்குங்க வால். மற்றபடி குறை நிறைகள் குறைகள் எது எதுவும் கிடையாது. நீங்கள் சுழி சுத்தம் பார்க்குறவங்க தெளிவாக நீங்கள் பார்த்துக்கலாமுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்குங்க.
இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்குங்க. வேறு ஏதாவது விவரங்கள் வேணாலும் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. ஒம்பது மாதமான சுழி சுத்தமான நல்ல மயிலை காளை கன்று, நல்ல ஒரு ஜெய்ஜெண்டிக்கான தோரணையாக வரக்கூடிய நல்ல பெருமாடை வரக்கூடிய கன்றுங்க. இதோட விற்பனை விலை இருபத்தி ஒம்பதாயிரம் ரூபாய்ங்க. பூச்சி மாத்திரை அப்படிங்கிறது நம்ம கொடுத்தாச்சுங்க. நம்மகிட்டருந்து வாங்கிட்டு போகிற கன்றுகள் மாடல் எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஒரு மூணு மாத காலத்துக்கு பூச்சி மாத்திரைகள் கொடுக்க வேண்டியதில்லைங்க. இரண்டாவதாக இறக்குறது நல்ல ஒரு சுல்லானுங்க. படபடப்பு, நல்ல கொண்டித்தனமான ஒரு தோற்றம், சுறுசுறுன்னு வேணும், நல்ல தெளிவாக நைஸ் குவாலிட்டியில் நல்ல கொம்பு தலையில் நல்ல டாப்பான ஒரு கொம்பு தலையில் வேணும். நல்ல முகத்துலையும் நல்ல சன்ன தோல்லைங்க, அருந்தாடையில் தொப்புள் கொடி இல்லாமல் நல்ல திமிழ் ஏற்றத்தில் நல்லா திரு திரு திருன்னு பார்க்கக்கூடிய கன்று ஒன்று வேணும் தேடிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு இந்த கன்று பிடிச்சிருந்துன்னா நீங்கள் பார்த்துட்டு கூப்பிடுங்க. இந்த கண்ணோட விவரங்கள் அப்படிங்கிறது இது ஒரு ஒம்பது மாதம் பத்து மாதத்துக்குள்ளே இருக்குங்க. நல்ல வால் சன்னம் இருக்குது, கைகால் ஊக்கம் இருக்குது, திமிழ் ஏற்றம் நல்ல தெளிவான திமிழேத்தம் இருக்குதுங்க. அதனோட கண்ணாமொழி தோற்றம் நல்ல நந்தி முகத்தில் பார்க்குறக்கே ஒரு அம்சமான அட்டகாசமான ஒரு பார்வையான சுறுசுறுப்பான பார்வையிலையும் நல்ல சுறுசுறுப்புலையும் இருக்குதுங்க. படபடப்பு நல்ல படபடப்பாக இருக்குதுங்க. அடிவேறு தொங்கல் இல்லாமல் நடுமுதுகும் நெரிசல் இல்லாமல் நல்ல கையால் சுத்தத்தோடு இருக்குதுங்க. பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. சுழி இருக்க வேண்டிய சுழியில் ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்குதுங்க. குறைப்பழுதுகள் கழிப்பு சுழிகள் கிடையாது. சுற்றி சுற்றி பார்க்குறதுல மீறின மாடுன்னு சொல்லாமல் நல்லா படபடப்பாக இருக்குது. குரங்காடு மேட்சிலிருந்து கொண்டு போய் இந்த இன்றைக்கி போட்டிருக்கிற கண்ணிலையில் நீங்கள் முடிக்கிட்டிங்கன்னா நல்ல தெளிவான மாடாக வந்து சேர்ந்துருங்க. இந்த கண்ணை பொறுத்தளவுக்கும் கொம்பு தலையில் டாப்பான கொம்பு தலையில் வந்து சேருங்க. பூச்சிக்காலைக்கு நிறுத்தினாலும் கொம்பு தலையில் வந்து பார்த்திங்கன்னா முகத்துலேயும் அழகில் கண்ணாமொழியில் வந்து யாரும் அடிச்சிக்க முடியாத அளவுக்கு நாளைக்கு குறை சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குங்க. நல்ல நைஸுங்க. மாடு தீவனம் நாட்டு தீவனம் எடுத்துக்கிறதுல நல்ல வாய்க்கடுசு இருக்குதுங்க. வண்டியில் வந்தங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா லேசாக வந்து வயிறு நம்பாமல் இருக்கும். மற்றபடி கண்ணில் வந்து பார்த்திங்கன்னா குறை அப்படிங்கிறது குறை பழுதுகளோ கழிப்புச் சுழிகளோ வேறு ஏதாவது கழிப்புச் சுழிகள் எதுவும் கிடையாதுங்க. இந்த கண்ணோட ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் நீங்கள் தனிப்பட்ட முறையில் வாங்கிக்கலாமுங்க. நேரில் வந்து பார்க்கக்கூடிய நண்பர்கள் நீங்கள் காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வரலாமுங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி அஞ்சாவது கிலோமீட்டரில் இருக்குதுங்க. இந்த ஒம்பது மாதமான சுழி சுத்தமான படபடப்பான செவலை காளைக்கன்று இதோட விற்பனை விலை இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோம். நேரில் வந்து பார்த்தாலும் சரிங்க, நேரில் வர முடியாமல் நீங்கள் ஃபோன் மூலிமா அட்வான்ஸ் பண்ணிங்கனாலும் எப்பவும் போல் ஜாயிண்ட் வாடகையில் அனைத்து மாவட்டங்களுக்கும் நம்ம தனிப்பட்ட பாதுகாப்பான வாகன வசதியில் நம்ம அனுப்பிச்சி கொடுத்துட்றோங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு சுத்தம்ங்க. வேறு ஏதாவது சந்தேகமாக இருந்தாலும் நீங்கள் தெளிவாக நீங்கள் கூப்பிட்டு கேட்டுக்குங்க. வீடியோவில் நம்ம மூணாவதாக பார்த்துட்டு இருக்கக்கூடிய செவலை காளைக்கன்று ஒரு ஏழு மாதம் எட்டு ஏழு மாதம் தான் முழுமையாக நிறைவடைஞ்சிருக்குங்க. சுழி சுத்தம், தாடகுடி தொங்கல் கிடையாது. நல்லா வால் சன்னம், முனப்பில் நல்ல முனப்பில் இருக்கக்கூடிய கன்றுங்க. நல்லா ஒரே இடத்துல இருந்தது. புது ஆளுகளை பார்த்தாலும் நல்லா சுறுசுறுப்பாக இயற்கையாகவே நல்லா நல்ல நேச்சுரலாக சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய கன்றுங்க. நல்ல ரெட்டத்திமல் அமைப்பில் நல்ல ஒரு லோ பட்ஜெட்டில் வேணும் அப்படின்னு கேட்டுட்டு இருந்த நண்பர்களுக்கு இந்த கன்று எடுத்துக்கலாமுங்க.
வயது ஏழு டு எட்டு மாதத்துக்குள்ளார இருக்குங்க. சுழி சுத்தம் இருக்குது. நல்லா ரத்த செவலையில் டார்க்கான செவலையில் வர வந்து சேரக்கூடிய நிறமுங்க. வால் முனை முனை நல்ல குடு குடுன்னு இருக்குங்க. தோற்றம் நல்ல கைப்பழக்கமாகவும் இருக்குது. நல்லா சுறுசுறுப்பு, வாயில் அப்படியே மப்பு கூட்டணும் அப்படின்ட்டு நல்லா சுறுசுறுசுறுன்னு இருக்கக்கூடிய நல்லா சு அந்த சொரணையான ஒரு தன்மை இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். மாட்டில் நல்லா நைஸுங்க. குறைப்பழுதல் கழிப்பு சுழிகள் கிடையாது. இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குது. கைகால் ஊக்கம் தெளிவாக இருக்குது. கொம்புகள் ரெண்டும் நேர் கொம்பாக வந்து சேருங்க. நல்லா வந்து மிரட்டணும் அப்படின்னா சீக்கிரமாக பாய்ச்சலும் கூட இந்த கன்று பழகிக்குங்க. அந்தளவுக்கு கொண்டு கொண்டித்தன்மையாக இருக்குதுங்க. கைப்பழக்கத்துலேயும் நல்லா நீவி கொடுத்தோம்னாலும் ரொம்ப அருமையான கைப்பழக்கமாகவும் இருக்குது. கண்ணை பிடிச்சிருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. நம்ம என்ன விவரங்கள் சொல்லிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக கேட்டுட்டு முழுமையாக பதிவுகளை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதுக்கப்புறம் நம்ம என்ன விவரங்கள் சொல்லியிருக்கிறோம், என்ன தேதியில் பதிவிட்டுருக்கிறோம், இது எல்லாமே பார்த்துட்டு கூப்பிடுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை நிலவரம்னு பார்த்துட்டிங்கன்னா இருபதாயிரத்து ஐநூறு ரூபாய்ங்க. ஏழு டு எட்டு மாதம் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான தெளிவான ரத்தச்சேவலையில் வரக்கூடிய காளைக்கன்று. இதோட விற்பனை விலை இருபதாயிரத்தி ஐநூறு ரூபாய்ங்க. எந்த கண்ணுடைய ஃபோட்டோக்கள் வேண்டும் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாங்கிக்கிங்க. மற்றபடி உங்கள் மனசுக்குள்ளே ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் அதை தெளிவாக நீங்கள் ஃபோனில் கேட்டு தெளிவுபடுத்திட்டு உங்கள் வீட்டில் எல்லாத்தையும் தெளிவுபடுத்திய பிறகு மாடுகள் கன்றுகள் எதுவாக இருந்தாலும் வாங்குங்க. அதே போல் நீங்கள் வாங்கி அதாவது விலை முடிக்கிறீங்க அப்படின்னா ஒரு பத்துலேருந்து ஒரு பாஞ்சு நிமிஷத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக பண்ணிடணுங்க. அப்போ தான் வந்து அடுத்து கேட்கக்கூடிய நண்பர்களுக்கு நம்ம கன்று விற்பனையாகி விட்டது நம்ம உறுதியாக சொல்ல முடியுங்க. அது வந்து மட்டும் தெளிவாக பண்ணிக்கோங்க அப்படிங்கிறத ஒரு அன்போடு தெரிவிச்சுக்கிறோங்க. வீடியோவில் நம்ம லாஸ்ட்டாக பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நேர்கொம்பில் நல்ல நீளத்துலேயும் நெடுபடியான கையால் ஊக்கத்துலேயும் கொம்பு தலையில் நல்ல கண்ணாமொழி பவரோடு இருக்கக்கூடிய தாடுகொடி தொங்கல் இல்லாமல் நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் அடிவேறு தொங்கல் இல்லாமல் இருக்க வேண்டிய சூழலில் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கக்கூடிய நல்ல முகம்ங்க. முகம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல நந்தி முகமான தெளிவான ஒரு பவரான முகத்தில் வரக்கூடிய நேர் கொம்பில் வரக்கூடிய செவலை காளை கன்றுங்க. பற்கள் எட்டு பற்களும் தெளிவாக இருக்கும். சுழிகள் தெளிவாக இருக்குங்க. கண் நல்லா நைஸான கண்ணுங்க. தாடை கொடியும் வந்து பார்த்திங்கன்னா காயடிச்சு காது வாட்டி இந்த வந்து இந்த கண்ணை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பூச்சிக்காளைங்கிறத விட நீங்கள் ரேஸுக்கு காயடிச்சு காது வாட்டி ரேஸுக்கு ஓட்டுறதுக்கு அருமையான கண்ணாக வந்து சேருங்க. நடமாட்டில் அருமையான மாடாக இருக்கும். புறமாட்டில் நல்ல வால் சனத்தோட தெளிவான புறமாட்டில் இருக்குங்க. குறைப்பழுதுகள் கழிப்புச் சுழிகள் கிடையாதுங்க. பற்கள் எட்டு பற்களும் தெளிவாக இருக்கும். வேறு ஏதாவது சந்தேகமாக இருந்தாலும் உங்களுக்கு மனசுக்குள்ள இருந்தால் நீங்கள் கூப்பிட்டு கேட்டு தெளிவுபடுத்திய பிறகு நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. இதோட விற்பனை விலை பத்து மாதம் பதினோரு மாதம் இருக்குங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் நம்ம சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் நம்ம உறுதியாக பண்ணி பண்ணி கொடுத்துட்ருக்குறோமுங்க. தனிப்பட்ட முறையில் அனுப்ப சொன்னீங்கனாலும் அனுப்பிச்சி கொடுத்துடலாமுங்க. இந்த கண்ணை வாங்கிட்டு இதுக்கு ஏதாவது ஜோடி இருந்தாலும் கூட வெயிட் பண்ணி கூட நீங்கள் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருந்தாலும் எடுத்துகிட்டு போகலாமுங்க. இல்லை ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்குள்ளே ஜோடி பிடிச்சி கொடுக்க சொன்னீங்கனாலும் நம்ம கண்டிப்பாக இந்த கண்ணுக்கு உண்டான ஜோடி தெளிவாக பிடிச்சி கொடுப்போமுங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்துட்டோம்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. நேரில் வர்றவங்க காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் வரலாமுங்க. மேலும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.